அனைவருக்கும் வணக்கம். இனி நாம் இந்த பகுதியில் நம்மளுடைய வீட்டில் செல்வங்கள், நகைகள், புகழ், மரியாதை மற்றும் அந்தஸ்து இவை எல்லாமே தரக்கூடிய ஒரு அற்புதமான புவனேஸ்வரி வித்யா பிரயோகத்தை பற்றி தான் இனி நாம் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பகுதி உள்ள போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிகத்தை நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு அதிகப்படியான செல்வங்கள், அதிகப்படியான மரியாதை, அதிகப்படியான நகைகள், அந்தஸ்து இது போன்ற சகல பாக்கியமும் உங்களுக்கு கிட்டும். மேலும் இதை என்னைக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமையில் காலையில் எழுந்து குளித்து சுத்தமாயிட்டு ஆண்களாக இருந்தால் ஃபுல்லாக வெள்ளை நிற ஆடையை உடுத்தணும். பெண்களாக இருந்தால் வெள்ளை நிறம் கலந்த வண்ண ஆடையை உடுத்தலாம். இந்த மாதிரி அவங்க பண்ணிவிட்டு காலையில் சூரிய உதயத்திற்கு அப்புறமா சூரிய பகவானுக்கு ஒரு விளக்கை போட்டுட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும். உச்சரிக்கும் போது உங்களுடைய கைகளில் ருத்ராட்ச மாலையை எடுத்துக்கோங்க. ருத்ராட்ச மாலை எடுத்துட்டு ஒரு 108 முறை சொல்லணும். மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, க்ரீம். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். க்ரீம் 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 இந்த மாதிரி சொல்லிவிட்டு கடைசியாக கைகளை கூப்பி சூரிய பகவானை நல்லா வேண்டிட்டு புவனேஸ்வரி அம்மனையும் நல்லா வேண்டிட்டு வீட்டுக்கு நீங்கள் வந்துடலாம். அடுத்ததாக திங்கள்லேருந்து சனிக்கிழமைக்கு இருக்கக்கூடிய நாட்களில் 11 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணும். அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது உங்களுடைய கைகளில் இந்த மாதிரி சந்தனத்தை வச்சுட்டு 11 முறை சொல்லியதுக்கப்புறமா உங்களுடைய நெற்றிகளில் இந்த சந்தனத்தை வைக்கணும். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சகல செல்வம், மரியாதை, புகழ், அந்தஸ்து இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனலில் அதிகமாக இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
manthrigam, தாந்திரிகம், பஞ்சபட்சி சாஸ்திரம், ஆவிகளுடன் பேசும் கலையை ஒரு மணி நேரத்தில் கற்க www.vasiyam.co.in என்ற இணையதளத்திற்கு சென்று பார்க்கவும். மேலும் எங்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள 7299186580 என்ற நம்பருக்கு அழைக்கவும். நன்றி.